மாடல் அரசு என்பது சாதனை திட்டங்களுடைய அரசு. சிலர் வாயிலேயே வடை சொல்றாங்களே, அவர்களைப் போல இந்த அரசு அல்ல. வாயிலேயே வடை சொல்றாங்களே, வாயிலேயே வடை சொல்றாங்களே.
அது என்ன ஐயா சொன்னீங்க? திராவிட மாடல் அரசு சாதனை திட்டங்களின் அரசா? அப்படி என்னத்தை நீங்க பெரிய பெரிய திட்டங்கள் கொண்டு வந்து கீச்சிட்டீங்க இந்த தமிழக மக்களுக்காக? அப்படி நீங்க என்னத்தை தான் பண்ணிட்டீங்க? தெரியாம கேக்குறேன், தமிழக மக்களுக்காக நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா என்னத்தை பண்ணீங்க? என்ன மாதிரியான திட்டங்களை மக்களுக்காக கொண்டு வந்து சேர்த்தீங்க? இதுக்கு நடுவுல சில பேர் வாயிலேயே வடை சுடுவாங்க, அத மாதிரிலாம் நாங்க கிடையாது, நாங்களா திராவிட மாடல் அப்படின்ற மாதிரி வேற சொல்றீங்க. சரி, நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய வாயால, அவருடைய திருவாயால சுட்ட சுட சுட வடைகளை பத்தி பார்க்கலாமா? அதை நான் சொல்ல மாட்டேன், என்னென்ன வடைகளை அவர் சுட்டிருக்காரு அப்படின்றத நான் சொல்ல மாட்டேன், அவரே சொல்லியிருப்பாரு, அவரே சொல்லியிருப்பாரு, அதை பார்த்துட்டு வாங்க.
நீட் தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்றப்படும். மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமுல்படுத்தப்படும். சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியமாக வழங்கப்படும். முப்பது வயதுக்குட்பட்ட தமிழக கல்லூரி மாணவர்களின் கல்விக் கடன்களை தள்ளுபடி செய்யப்படும். பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள். அனைத்து தரப்பு மக்களின் நலத்தையும் கருத்திலே கொண்டு பெட்ரோல் விலை லிட்டருக்கு ஐந்து ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு நாலு ரூபாயும் குறைக்கப்படும். அரசு பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இலவச டேட்டாவுடன் கை கணினி டேப்லெட் வழங்கப்படும். கல்வி நிறுவனங்களில் வைஃபை வசதி செய்து தரப்படும். கொரோனாவால் பாதிக்கப்பட்ட பொருளாதாரம் மேம்படுத்தப்படும் வரையில் சொத்து வரி அதிகரிக்கப்படாது. போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும்.
இப்ப நாம பார்த்தது வெறும் தேர்தல் வாக்குறுதி வடைகள் மட்டும்தான். இவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இமாம் பெரிய கடாயில, இதை விட பெரிய கடாயில நாலாயிரம் லிட்டர் எண்ணெயை ஊத்தி சும்மா சுத்தி சுத்தி சுட்டாங்க பாருங்க வடை. பா, அருமையான வடைங்க. அதெல்லாம் எடுத்து போட்டா என்ன ஆகும்? என்ன ஆகும்? கொஞ்சமாச்சி வாய் கூசணும், நா கூசணும், போய் பேசுறதுக்கு முன்னாடி நாக்கு கூசணும். அது எப்படிங்க எதுவுமே பண்ணாம இதுக்கெல்லாம் காரணம் நாங்க தான், அதுக்கெல்லாம் காரணம் நாங்க தான் அப்படின்ற மாதிரி ஜம்பம் மட்டும் அடிச்சுக்கிறீங்க. திமுக பாருங்களேன், திமுகவின் தலைவர்கள் முதல் அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்காங்க, ஒரே மாதிரி பச்சையா புழுகிட்டே இருக்காங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இளதர்ம தேசியவாதி அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். என் மண்டையில ரொம்ப நாளா ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு, அதை பத்தி கண்டிப்பா உங்ககிட்டயும் சொல்லியே ஆகணும். நம்முடைய தமிழர்கள், நம்முடைய முன்னோர்கள், இவங்கெல்லாம் எப்பேற்பட்டவங்க, என்ன மாதிரியான விஷயங்களை கடந்த காலங்களில் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு பெரிய பெரிய சாதனைகளை இவங்க படைச்சிருக்காங்க. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தமிழர்களுடைய புகழ் பாடப்படுது, இப்ப வரைக்கும் பாடப்படுது. கடந்த காலங்களில் நம்முடைய முன்னோர்கள் செஞ்ச அரும்பெரும் சாதனைகள் அப்பேற்பட்ட சாதனைகள். நாம பல நாடுகளையும் ஆட்சி பண்ணியிருக்கோம், பல நாடுகளை போர்ல வின் பண்ணி ஆட்சியும் பண்ணிருக்கோம். அப்பேற்பட்ட வரலாறு கொண்ட நம்முடைய தமிழர்கள் எப்படிங்க இந்த திமுக மாதிரியான கட்சிக்கெல்லாம் ஓட்டு போடுறாங்க?
புரியலங்க, உண்மையிலே புரியல. இதுதான் என் மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கு. நாமளா எப்படி இருந்தோம், என்ன மாதிரியான வாழ்க்கைய வாழ்ந்திருக்கோம், எப்பேற்பட்ட விஷயங்களை இந்த உலகத்துக்காக ஃப்ரீயா கொடுத்துருக்கோம். ஆனா இப்பருடைய தமிழர்கள் ஏன் இவ்வளவு பெரிய தற்குறியா இருக்காங்க? இதுக்கான காரணங்கள் உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சதுன்னா தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். எப்படி இந்த மக்கள் தற்குறிகளா மாறினாங்க அப்படின்றத தெரிஞ்சிக்க நானும் ஆசைப்படுறேன். ஒரு சில விஷயங்கள் எனக்கும் தெரியும், பட் நீங்க உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன யோசிக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா நான் அதெல்லாம் படிப்பேன். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப தேர்தல் காலம் நெருங்கிடுச்சு. சோ திமுக, திமுக உடைய கூட்டணி கட்சிகள் அவங்க அவங்களுடைய தேர்தல் நாடகங்களை அரங்கேற்றம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. திமுக பல்லடம்ல பெண்களுக்காக ஒரு பெரிய மாநாட்டை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த மாநாட்டுக்காக எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க தெரியுமா? எங்க பார்த்தாலும் விளம்பரம் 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 மட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு போஸ்டரை காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. வெல்லும் தமிழ் பெண்கள், பெண்கள் பயனாளிகள் அல்ல, தமிழ்நாட்டு வளர்ச்சியின் பங்குதாரர்கள். என்ன வளர்ச்சி? உண்மையிலே புரியல. தமிழகம் என்னத்த வளர்ச்சியை பார்த்துருச்சு சொல்லுங்க? ஏதாச்சும் ஒரே ஒரு பாயிண்ட் ஆச்சு சொல்லுங்க. என்ன வளர்ச்சி தமிழகம் கண்டுடுச்சு? கடன் வாங்குற மாநிலங்கள்ல நம்முடைய தமிழகம் தான் முதல் இடத்துல இருக்கு. அதே மாதிரி அசுத்தமான நகரங்கள்ல மதுரை தமிழகம் தான் அதுலயும் முதல் இடத்துல இருக்கு. இதெல்லாம் தவிர்த்து மத்த எந்த விஷயத்துல தமிழகம் சாதனைய படைச்சிடுச்சு? தமிழகத்துல இருக்கக்கூடிய பெண்களின் ஓட்டுகளை கவரணும் அப்படின்றதுக்காக இப்ப ஏற்பட்ட ஒரு மாநாட்டை இல்ல இல்ல ஒரு நாடகத்தை திமுக அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டரை பார்த்த உடனே டக்குன்னு என் மண்டைக்கு வந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு நிகழ்வு, ஒரு சம்பவம் என்னன்னா, ஒரு முறை திமுக எம்பி கனிமொழி அம்மையார் அவர்கள் கலந்து கொண்ட ஒரு மீட்டிங்ல, மீட்டிங்கா மாநாடுன்னு தெரியல, அந்த இடத்துல பாதுகாப்பு பணிக்காக வந்திருந்த பெண் காவலர்களை திமுக உடன்பிறப்புகள், இந்த தற்கொலை ஊபிஸ்கள் பாலியல் ரீதியில சீண்டி இருந்தானுங்க இல்லையா, அந்த நிகழ்வு அந்த நிகழ்வு தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்காக திருவண்ணாமலையில இளைஞரணி மாநாடு ஒண்ணு திமுக காரங்க நடத்தியிருந்தாங்க. அங்க முதல் முதற் நாயகனாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இருந்தாரு. அங்க அவருக்கு தான் மெயின் ரோலே இருந்தது. இப்போ பல்லடம்ல பெண்களுக்காக கனிமொழி அம்மையார் அவர்களுக்காக பெண்கள் மாநாடு ஒண்ணு நடத்தியிருக்காங்க. இங்கேயும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் நடுநாயகமா இருக்காரு. இந்த திமுக எம்புட்டு அழகா பிராண்டிங் பண்றாங்க பாருங்களேன். இந்த பெண்கள் மாநாட்டுக்கு வந்திருந்தவங்களுக்கு பிரியாணி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பிரியாணி பார்சல்களை இவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரெண்டு லட்சம் பிரியாணி பார்சல்கள். ஒரு பிரியாணி பார்சல் இருநூறு ரூபான்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அதை கூட்டி கழிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபாய் வரும். நாலு கோடி ரூபாய் ஒரு மாநாட்டுக்கு வெறும் பிரியாணிக்கு மட்டும் நாலு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. இது யாரு வீட்டு காசு? யாரு வீட்டு அப்பங்காசு? டாஸ்மாக்ல எக்ஸ்ட்ரா பத்து ரூபாய் இருபது ரூபாய் வாங்குறாங்க இல்லையா, அந்த காசுகள் எல்லாமே இப்படிதான் இவங்க செலவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த மாநாட்டுல நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வை போடுறேன், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு தொண்டனும் வெறித்தனமா இருக்கான். இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
ஏதோ பணத்தை வச்சுக்கிட்டு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு போலீஸை வச்சுக்கிட்டு தேர்தலை நடத்திடலாம். வாக்களிக்க போறது மக்கள், மறந்துடாதீங்க. ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு தொண்டனும் வெறித்தனமா இருக்கான். இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. ஏதோ பணத்தை வச்சுக்கிட்டு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு போலீஸை வச்சுக்கிட்டு தேர்தலை நடத்திடலாம். வாக்களிக்க போறது.
சி இது பெண்களுக்கான மாநாடு. பெண்கள் மட்டும் வரக்கூடிய இந்த மாநாட்டுல எதுக்கு தேவையே இல்லாம ஆபாசமான ஆடல் பாடல் நிகழ்ச்சி? இதுல இன்னொரு கூத்து வேற நடந்திருக்குங்க. நாம இந்த இளைஞரணி மாநாட்டுல பாத்திருந்தோம் இல்லையா, ஒவ்வொரு சேர்லயுமே அந்த மீட்டிங்க்கு வரக்கூடியவர்களுக்கு பேக்ல cool drinks, snacks, water bottle, kerchief இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வச்சிருந்தாங்க இல்லையா. அது கூட ஒருத்தன் வந்து சரக்கு பாட்டில் வச்சிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், நாங்க சரக்கு வாங்குறதுக்கு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி போயிட்டு வாங்கிட்டு வரோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா. அதே மாதிரியான ஒரு நிகழ்வு இங்கேயும் நடந்திருக்கு. அதாவது இந்த பெண்கள் மாநாட்டுக்கு வராங்க இல்லையா, அவங்களுக்கு சாப்பிடறதுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு சில ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருந்தாங்க. அத நம்முடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ரொம்ப பெருமையா ஒரு போஸ்டா வேற போட்டிருந்தாரு. அதையும் போடுறான் பாருங்க. நல்லாட்சி நாயகர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி எம் கே ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்ற இன்று மாலை பல்லடத்தில் நடைபெறும் வெல்லும் தமிழ் பெண்கள் திமுக மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாட்டில் பங்கேற்கும் மகளிர் பசியார ஒவ்வொருவர் நாற்காலியிலும் வைக்கப்பட்டிருக்கும் சிற்றிடை, ஓ ஓகே, சிற்றிடை உணவு பைகள். அதாவது சிற்று இடை கிடையாது, அது சிற்றுணர்வு. ஓகேங்களா? சிற்றுணர்வுனா அந்த ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் அவரு தமிழ்ல இந்த லட்சணத்துல எழுதி வச்சிருக்காரு. இதுல வெல்லும் தமிழ் பெண்கள்னு வேற. திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இவ்வளவு காசை செலவு பண்ணி இம்மா பெரிய மாநாட்டை நடத்திருக்காரு. அந்த அந்த இடத்துல திரு செந்தில் பாலாஜி அவர்கள் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அந்த மாநாட்டுக்கு வந்திருந்த பெண்கள் அவங்க எல்லாருமே தெரிச்சு ஓடி போயிட்டாங்க. லிட்ரலி லிட்ரலி அவர் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அங்க இருந்த பெண்கள் எல்லாருமே ஓடி போயிட்டாங்க.
கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அவர்களையும், ஈரோடு தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு முத்துசாமி அவர்களையும், தம்பி உதயநிதி மற்றும் மத்திய மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் திரு செல்வராஜ் அவர்களையும், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் திரு கணேஷ்குமார், திரு பத்மநாபன், திரு ஈஸ்வரசாமி, திரு நல்லசாமி, திரு ராஜேஷ் நல்லசிவம், திரு ராஜேஷ்குமார், திரு கே எம் மூர்த்தி, திரு என் கே வெங்கடாசலம்.
பாவம் அந்த மனுஷன் அங்க நின்னு தொண்டை தண்ணி வத்த கத்திட்டு இருக்காரு. ஆனா இவங்க எல்லாருமே ஓடி போயிட்டாங்க. ரைட்டு, இந்த மாநாட்டுல தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசின ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
பெண்களின் முன்னேற்றமே நாட்டினுடைய முன்னேற்றம். பெண்களின் வெற்றியே சமூகத்தின் வெற்றி.
தூய்மை பணியாளர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், ஜாக்டோஜியோ போராட்டம், போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம், மாற்றுத்திறனாளிகள் போராட்டம், டாக்டர்கள் போராட்டம், மாணவர்கள் போராட்டம்னு ஏகப்பட்ட போராட்டங்கள் தொடர்ந்து தமிழகத்துல நடந்துகிட்டே இருக்கு. இது மாதிரி போராட்டம் பண்றாங்க இல்லையா, அவங்க மேல கொடூரமான தாக்குதலும் நடத்துறாங்க, தடியடியெல்லாம் நடத்துறாங்க, அவங்கள கைது வேற பண்றாங்க. இந்த லட்சணத்துல வெல்லும் தமிழ் பெண்கள்னு சொல்லி மாநாடு ஒரு கேடு, வெறும் விளம்பரம், வெட்டி விளம்பரம். இவ்வளவு கோடிகள் செலவு பண்ணி இமாம் பெரிய மாநாட்டை நடத்துறதுக்கு பதிலாக அங்க போராட்டம் பண்ணக்கூடிய பெண்களுக்கு அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்றிருக்கலாம் இல்லையா? அந்த காசை செலவு பண்ணி அந்த பெண்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்றிருக்கலாமா இல்லையா?
எதுக்கு சார் கொடுக்குறீங்க? நாங்க கேட்டதெல்லாம் வந்து நாங்க இன்னைக்கு M A M Ed B A B Ed D T Ed கொண்டு தேர்ச்சியில பேப்பர் ஒன்னு பேப்பர் டூ வந்து தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் எங்களுக்கு பணி பணி வழங்குங்கன்னு தானே கேட்கிறோம். தளபதியை பணி வழங்குங்கன்னு கேட்கிறோம். இதெல்லாம் நான் பண்ணுவேன்னு சொல்லி தானே நூத்தி எழுபத்தி ஏழு தேர்தல் அறிக்கையில வாக்கு கொடுத்து நாங்க எல்லாரும் எங்க சொந்த பந்த ஓட்டெல்லாம் உங்களுக்கு போட்டோம் இல்லையா? உங்களை நம்பி தானே போட்டோம். இன்னைக்கு நாங்க யாரை போய் கேட்க முடியும்? அமைச்சர்கிட்ட போட்டா அதே அதிகாரிட்ட போன்றீங்க, அதிகாரிட்ட போட்டா அமைச்சர்கிட்ட போன்றீங்க. நாங்க அப்ப முதலமைச்சரை எப்ப சார் சந்திக்கிறது? அமைச்சர்களை சொன்னா அதிகாரிகள் செய்ய மாட்டாங்களா? எங்களுக்கு இலவசமே தேவையில்லையே, வாழ்வாதாரத்தை கொடு, சம்பளத்தை கொடு. நான் என் வீட்டுல டிவி வாங்கிக்கிறேன், நான் என் வீட்டுல பிரிட்ஜ் வாங்கிக்கிறேன், நான் என் பிள்ளை நல்ல ஸ்கூல்ல படிக்க வச்சுக்கிறேன்.
நீங்க இவ்வளவு கோடி செலவு பண்ணி இவ்வளவு விஷயங்கள் பண்றீங்களே, இதனால யாருக்கு என்னங்க பிரயோஜனம் சொல்லுங்க? யாருக்கு என்ன பிரயோஜனம்? ஊரடிச்சு ஒலையில போட்டு பெண்கள் சாபத்தை இப்படி வாங்கி திங்கிறீங்களே, நல்லா இருப்பீங்களா? நீங்களா நல்லா இருப்பீங்களா? அந்த மாநாட்டுல நம்மளுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வேற ஒரு விஷயத்த பேசியிருக்காரு, அதையும் போடுற கொஞ்சம் பாருங்க.
இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்கள் தலைமையில ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க, தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு. அந்த குழு தமிழ்நாடு முழுக்க பயணிச்சு மக்களை சந்திச்சு அவங்களுடைய கோரிக்கைகள், குறிப்பா மகளிருடைய தேவைகள் எல்லாம் உணர்ந்து ஒரு தேர்தல் அறிக்கையை தயாரிக்க இருக்கிறாங்க.
இதுதான் வெல்லும் தமிழ் பெண்கள் இருக்கிற மாநிலமாங்க சார். வெல்லும் தமிழ் பெண்கள் விழா கொண்டாடுறீங்க. நீங்க நாங்களும் வெல்லும் பெண்கள் தானே. நாங்க இப்படி ரோட்ல போராடி இருக்கோம், உங்களுக்கு தெரியலையா? நீங்க கொடுத்த வாக்குறுதி தானே தேர்தல் வாக்குறுதி, அதை தானே சார் நிறைவேற்ற சொல்லி கேட்கிறோம். நாங்க ஏதாவது தவறா உங்ககிட்ட கேட்கிறோமா? இல்ல நீங்க சொல்லாதது கேட்கிறோமா? நீங்க சொன்னதை தாங்க சார் நாங்க கேட்கிறோம். வெல்லும் தமிழ் பெண்கள் விழா கொண்டாடுறீங்களே, இங்க இருக்கிற பெரும்பான்மையான பெண் ஆசிரியர்கள் வெல்லும் தமிழ் பெண்கள் வரிசையில வரலீங்களா? உங்களுடைய நியாயமான கோரிக்கை சொல்லுங்க. நீங்க நீங்க வெல்லும் தமிழ் பெண்கள் இல்லைன்னு சொல்லுங்க. நீங்க கொடுத்த வாக்குறுதியை கேட்கும் போது எங்களுக்கு எதுக்கு சார் காவல்துறை கட்டமைத்து இத்தகைய வன்முறையை நடத்துறீங்க?
பொதுவா இந்த திமுக காரங்க ஏதாச்சும் மாநாடு நடத்துனாங்கன்னா அந்த மாநாட்டுல அலங்காரத்திற்காக வச்சிருக்கக்கூடிய பொருட்களை அந்த மாநாட்டுக்கு வந்த திமுக காரங்களே திருடிட்டு போயிடுவாங்க. அது ஆண்கள் பங்கேற்கக்கூடிய மாநாட்டுல தான் அதெல்லாம் நடக்கும்னு பார்த்தா பெண்கள் பெண்கள் கலந்து கொண்ட இந்த பெண்களுக்கான மாநாட்டுல கூட பாத்தீங்கன்னா திமுகவின் பெண்கள் அதை மாதிரி அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே திருடிட்டு போயிருக்காங்க.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறான்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.